வணக்கம் நண்பா, தளபதி ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே வணக்கம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாத தளபதி ஃபேன்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நானும் சொல்லிட்டு தான் இருக்கேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளும் வந்து சீக்கிரம் வந்து 1 lakh subscriber வந்து ரீச் பண்ணணும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஹெல்ப் பண்ணுங்கள் தளபதிக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி. ஸோ சத்யராஜ் சார், ஸோ அவரை பற்றி நான் வந்து நல்ல விதமாக எவ்வளோ நினச்சிட்டு இருந்தேன். என்ன மனுஷன் அவர் இப்படி இருக்கார், இவ்வளோ நல்லவராக இருக்கார் எல்லாம் நினச்சிட்டு இருந்தேன். பெரியாரிஸ்டாக இருக்கார், ஜாதி எதிர்ப்பை பற்றிலாம் பேசுகிறாரு என்ற மாதிரிலாம் வந்து அவ்வளோ ஒரு மாதிரி நல்ல மனுஷனாக இருந்துட்டு இருந்தார். தளபதிக்குமே வந்து ஒரு நெருக்கமாக தான் பேசிகிட்டு இருந்தார். தளபதி வந்து புகழ்ந்து பேசுவார். தளபதி தான் வந்து எம்ஜிஆருக்கு அப்புறம் வந்து அதிக ஃபேன்ஸு, மீனவ மக்கள்லாம் வந்து அதிகமாக வந்து தளபதியை தான் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. தளபதிக்கு அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்குது அப்படி இப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. சூப்பர் ஸ்டாருக்கு மேலே தான் வந்து தளபதி விஜயெல்லாம் இருக்காங்கன்ட்டு. ஸோ அது கூட விடுங்க, அது கூட ஏதோ சொன்னார் போனார். அதுக்கப்புறம் அவர் பண்ண விஷயம் தாங்க இப்போ வந்து அவருடைய நடவடிக்கைலாம் பார்க்குறதுக்கு வந்து என்னையா நீ இப்படி இருந்தாலும் இப்படி ஆகிட்டியா அப்படின்ற மாதிரி வந்து சோஷியல் மீடியாவில் வந்து பொழந்துட்டு இருக்காங்க. ஸோ அதில் என்ன விஷயம் அப்படின்னா, பெரியாரிஸ்ட்டு அவருன்றது எல்லாத்துக்கும் தெரியும். பெரியார் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்லாம் பேசிகிட்டு இருப்பார். ஸோ பெரியார் எம்ஜிஆர்னு சொல்லிட்டு இருப்பார். எம்ஜிஆர் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு போய் டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. அவங்களுடைய பொண்ணு வந்து இப்போ டிஎம்கேல வந்து ஒரு முக்கிய பதவியில் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து முத்துவேல் கருணாநிதி ஐயா வணக்கம், thank you அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேட்டி கொடுக்குறாங்க. நிறைய வீடியோஸ்லாம் இப்போ வந்து வெளியிட்டு இருக்காரு. வணக்கம், நல்லா பண்ணுறீங்க, அப்படி பண்ணுறீங்கன்னு திமுகவோட கட்சி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து கலந்துக்கிறாரு. ஏதோ அவங்க பொண்ணு வந்து அந்த மாதிரி இருக்காங்க, அதுக்காக இவங்க பேசுகிறாங்கன்னா கூட ஒத்துட்டு போகலாம். ஆனால் விஜய்க்காக வந்து நிறைய வீடியோ வெளியிட்டாங்க. சார் அது விஷயம் இல்லைங்க. என்ன விஷயம் அப்படின்னா, சாதி நமக்கு அவமானம், மனிதம் என்பது அடையாளம் அப்படின்னு வந்து சத்யராஜ் வந்து பேசியிருந்தார். ஜாதி வந்து தேவையில்லை அப்படின்ற மாதிரி. ஆனால் வந்து எஸ்டர்டே வந்து ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காரு. ஒரு பிளாக் கலர் கண்ணாடிலாம் போட்டு அந்த வீடியோ வந்து வெளியிட்டிருந்தார். அதில் என்ன சொல்கிறாருன்னா, மிக நீளமான உயர்மட்ட மேம்பாலத்திற்கு ஜிடி நாயுடு பெயர் சூட்டப்பட்டிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சாருக்கு வந்து நன்றின்னு சொல்கிறாரு. ஜிடி நாயுடு அப்படின்னு சொல்லியிருக்காங்களா, அந்த நாயுடுன்றது வந்து சாலைக்கு பேராக வருது. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஜாதி எதிர்ப்பாளர், ஜாதின்றது வந்து நமக்கு வந்து ஒரு அவமானம் அப்படின்னு வந்து பேசிட்டு இருந்த நீங்கள் ஒரு ஜாதியை வச்சு ஒரு ஜாதி பின்புலமாக ஒரு பேர் வருது, சாலைக்கு வந்து பேர் வச்சுருக்காங்க, அது வந்து பெருமை அளிக்கிறதுன்னு சொல்லியிருக்கீங்களே, என்ன அது? அட்லீஸ்ட் வந்து சாலை நல்ல விஷயந்தான், அந்த வந்து நாயுடுன்ற பேர் வந்து எடுத்துருக்கலாமே நீங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன்னா நீங்கள் உண்மையான பெரியாரிஸ்ட்டுன்னு உங்களை சொல்லலாம். ஆனால் நீங்கள் வந்து எப்படி மாறி இருக்கீங்க பாருங்கள் சத்யராஜ் சார். எந்த மாதிரி இருந்த மனுஷன் இப்போ டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணுறேன்ட்டு உங்களுடைய கொள்கையை மறந்துட்டீங்க, கோட்பாடை மறந்துட்டீங்க, என்ன விஷயங்கள் நான் பேசிட்டு இருந்தேன் இப்போ எப்படி பேசுகிறேன்றதை எல்லாமே மறந்துட்டு எல்லாருமே உங்களை கலாய்க்கிற அளவுக்கு, எல்லாருமே வந்து சோஷியல் மீடியாவில் வந்து உங்களை ட்ரோல் பண்ணுற அளவுக்கு பேசிட்டு இருக்கீங்க. தளபதியை எதிர்த்து பேசணும், தளபதி மேலே இப்போ ஒரு வன்மம் வந்துருச்சு டிஎம்கேல சேர்ந்ததால. ஸோ அதையுமே மக்கள் கவனிச்சிட்டு இருக்காங்க. உங்கள் மேலே அந்த மரியாதையே மக்கள் மத்தியில் போயிடுச்சுன்றது வந்து நீங்கள் எப்போ சார் புரிஞ்சிக்க போகிறீங்கன்னு அது தெரியல. ஸோ சத்யராஜை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.